ஆத்துல ஆமாய்யா.
தண்ணி போறான். அந்த மண்ணள்ளி அரிசி பார்த்தா ஒரு நட்சத்திரம் போல ஒரு மதிக்கும்.
சரியா? மினுக்கும் மினுக்கும்.
அதை யாருக்கு கொடுக்கலாம்?
யாருக்கு கொடுக்கலாம்?
செயலாளர் பொறுப்பை யாருக்கு கொடுக்கலாம் அப்படி சொல்லும் போது குளமாணிக்கபுரத்துல எங்க ஆத்தா முருகாத்தா அம்மாளும் கருப்பசாமி தேவருக்கும் மவீர கட்டத்துறை பணி ஒரு முத்து விளைஞ்சிட்டு வருது.
செயலாளர் பொறுப்பை யாருக்கு கொடுக்கலாம் அப்படி சொல்லும் போது குளமாணிக்கபுரத்திலே ஆமையா கருப்பசாமி தேவருக்கும் ஒரு முத்து விளைஞ்சி வந்திருக்கு. அந்த முத்துக்கு நம்ம கொடுப்போம்.
அதாவது திருநெல்வேலி மாவட்டத்துல அதுல ஆட்டோ டிரைவரா இருந்தாலும் கோவம் இருக்கிற தான் குணம் இருக்கும்,
ஆமா, ஆட்டோ டிரைவரா இருந்தாலும் கோவம் இருக்கிற இடத்துல தான் குணம் இருக்கும், குணம் இருக்கிற இடத்துல தான் கோவம் இருக்கும்.
குணம் இருக்கிற இடத்துல தான் கோவம் இருக்கும். இப்ப இந்த செயலாளர் பொறுப்பை யார்கிட்ட கொடுக்கலாம்?
இந்த செயலாளர் பொறுப்பை யாருக்கு கொடுக்கலாம்?
மாவீர கட்டத்துறை பண்ணின்னு கொடுக்குமா?
மாவீர கட்டத்துறை பாண்டியனுக்கு அந்த முத்துக்கு நம்ம கொடுத்துருவோம் கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லி, அதாவது சொல்லி சென்னையில இருந்து நெல்லைக்கு அழைப்பு வருது.
கொடுக்கணும், கொடுத்தோமே அப்படின்னு சொல்லி, அதாவது இன்னைக்கு சென்னையில இருந்து நெல்லைக்கு அழைப்பு வருது. அதாவது அந்த மெட்ராஸ், இது திருநெல்வேலி, இப்பதான் மாத்தி வச்சிருக்காங்க.
அந்த மெட்ராஸ்ல இருந்து இது திருநெல்வேலி எஸ்டிடி பூத்து வருது, போன் வருது.
அதாவது அது மெட்ராஸ், இது திருநெல்வேலி.
அது மெட்ராஸ், இது திருநெல்வேலி. நெல்லை, நெல்லை சரியா?
இப்ப என்ன பேர் இருந்துட்டு இருக்கு? இது நெல்லை, அது முல்லை.
இது நெல்லை, அது முல்லை.
இப்ப மாத்தி மாத்தி வருது.
சென்னை.
அதாவது சென்னையில இருந்து நெல்லைக்கு அழைப்பு வருது.
ஆமா, சென்னையில இருந்து நெல்லைக்கு அழைப்பு வருது.
அந்த நேரத்துல என்ன சொன்னா தெரியுமா?
அந்த நேரத்துல என்ன சொன்னாரு?
மெட்ராஸ்ல இருந்து திருநெல்வேலிக்கு அழைப்பு வருது.
திருநெல்வேலிக்கு அழைப்பு வருது.
ஆமா, அழைப்பு வரும்போது யார் கையில கிடைக்கும் தெரியுமா?
ஆமா, இந்த அழைப்பு வரும்போது யார் கையில கிடைக்கி?
மவீர கட்டத்துறை பணியின் அவங்க தாயாரோட
மாவீர கட்டத்துறை பாண்டியன். குளமாணிக்கபுரத்திலே ஒரு முத்து வளர்ந்து வந்திருக்கு.
ஆமா,
அந்த முத்துக்கு நம்ம கொடுப்போம்னு போன் வருது.
அதாவது செயலாளர் பொறுப்ப மாவீர கட்டத்துறை பண்ண நம்ம தாயார் கையில, ஏம்மா உங்களுக்கு ஒரு மெட்ராஸ்ல இருந்து ஒரு தந்தி வந்திருக்கும் அப்படின்னு சொல்லும் போது முருகாத்தம்மா அந்த தந்தி வாங்கும் போது என்ன ஏதுன்னு நினைச்சிட்டவ.
செயலாளர் பொறுப்ப நம்ம தாயார் கையில ஏம்மா ஒரு தந்தி வந்திருக்கு அப்படின்னு சொல்லும் போது முருகாத்தம்மா அந்த தந்தியை வாங்கும் போது என்ன ஏன்னு நினைச்சிட்டாவ.
அதாவது இப்பதான் போனு, அப்பமெல்லாம் காகிதம்.
அதாவது இப்பதான் போனேன், அப்ப காகிதம் தந்தி.
அந்த தந்தி வரும்போது ஏம்மா உங்க பிள்ளைக்கு வந்து செயலாளர் பொறுப்பை கொடுக்கணும்னு சொல்லி நம்ம மறவர் இனம் போறோம்.
ஆமா தந்தி செயலாளர் பொறுப்பை கொடுக்கணும்னு சொல்லி நம்ம மறவர் கூட இனம் போறோம்.
அதாவது மெட்ராஸ் சேதுராம பாண்டி நம்மளுக்கு அழைப்பு கொடுத்திருக்காரு,
ஆமா, மெட்ராஸ்ல சேதுராம பாண்டியன் ஒரு அழைப்பு கொடுக்காரு, அழைப்பை கொடுத்திருக்காரு.
அழைப்பு கொடுத்திருக்காங்க. உங்க மகன் வந்து இந்த செயலாளர் பொறுப்பை வாங்கினாங்கன்னா நம்ம மரவும் இனமும் முளைச்சுக்கிடும், இந்த பாளையங்கோட்டை திருநெல்வேலி மாவட்டமும் முளைச்சுக்கிடும், முளைச்சுக்கிடும்.
உங்க மகனை வந்து இந்த செயலாளர் பொறுப்பை வாங்கினா இந்த மறவர் இனமும் பொழைச்சுக்கிடும், கஷ்டப்பட்ட மக்களும் பொழைச்சுக்கிடுவாங்க. எவனும் கஷ்டப்பட்ட மக்களுக்கு அவர் எடுத்து செய்தாரு.
ஏன்னா 7-8 வருஷமா டிரைவரா இருக்காரு,
ஆமா, ஐக்கிரண்ட்ல இறந்து கிடந்த பிறந்தால பிணத்தெல்லாம் எடுத்து செய்தாரு.
எல்லாம் எடுத்துக்கொண்டு அதுல எல்லாத்தையும் கொண்டு போயிருவாரு.
ஆமா, எல்லாம் கொண்டு போயிருவாரு.
ஆமா, மவீர கட்டத்துறை பாண்டியன்னு வந்து தெரியாத ஆளுகளுக்கு தான் மாவீர கட்டத்துறை பாண்டியன் கட்டத்துறை பாண்டியன்.
ஆமா, சரியா? ஆமா, தெரியாது தெரியாது, தெரியாத மக்களுக்கு தான் தெரியாது.
ஆனா அவர் வந்து நம்மள ரொம்ப ஒரு ஏழை போல இருந்தாலும் குளமாணிக்கபுரத்துல வாழ்ந்தாலும் மறவு குலத்துல வாழ்ந்தாலும் பாளையங்கோட்டை ஜில்லாவில வந்து அதுக்குத்தான் சொன்னாங்க, ஐக்கிய ரெண்டுக்கு ஏத்து போதில எனக்கு ஜெயில் வேணும்.
ஆமா, இருந்தாலும் வாழ்ந்தாலும் மறவர் குலத்துல பிறந்து வளர்ந்தாலும் பாளையங்கோட்டை ஜில்லாவுல வந்து என்ன சொன்னாங்க? ஜெயிலு வேணும்னாரு.
தொல்லை தாங்க முடியல, ஒரு ஆட்டோ டிரைவரை பணியாற்றிட்டு வந்தாலும் ஆமா ஆமா, அவர் ஆட்டோ டிரைவரை பணியாற்றிட்டு வந்தாலும் மாவீர கட்டத்துறை பண்ணி செயலாளர் பொறுப்ப முருகாத்த அம்மா வந்து ஐயா உனக்கு ஒரு அழைப்பு வந்திருக்குமா, நீ வந்து நெல்லை விட்டு சென்னைக்கு போனோம், இந்த செயலாளர் பொறுப்பை வாங்கிட்டு வந்தானா நம்ம மக்களுக்கெல்லாம் இந்த 7-8 வருஷமா டிரைவரா இருக்கலாம், எல்லா மக்களையும் நீ பாத்துக்கலாம்.
தொல்லை தாங்க முடியல. அது வந்து அவருக்கு வீடு வரலாம், பொசுக்கு பொசுக்குன்னு போயிட்டு வந்துருவாரு. ஆமா. ஆச்சாரியா மாவீர கட்டத்துறை பாண்டியன் வந்து இந்த செயலாளர் பொறுப்ப சரியா ஒரு அழைப்பு வந்திருக்குமா, நீ வந்து நெல்லை விட்டு சென்னைக்கு போகணும், இந்த செயலாளர் பொறுப்பை வாங்கிட்டு வந்தானா நம்ம மக்களுக்கெல்லாம் இந்த 7 வருஷமா நீ டிரைவரா இருக்க, ஆமா, யாருக்குன்னு ஏகப்பட்ட பேர் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு இறந்து கிடந்த பணத்தெல்லாம் நீ எடுத்து செய்த.
ஆமா, மாவீரன் கட்டத்துறை பண்ணி நம்ம பார்க்கல.
ஆமா, பார்க்கல.
ஏன்னா அவர் முன்னாடி வந்து யாருமே எதுக்க முடியாது, பின்னாடி வந்து தான் எதுக்க முடியும்.
ஆமா, எதுக்க முடியாது. ஆமா ஆமா, தப்பு செய்ய மாட்டாரு, தப்புன்னு பட்டா விட்டு கொடுக்க மாட்டாரு.
பணத்துக்கு ஆசைப்படாங்க, அதாவது பணத்துக்கு ஆசைப்பட மாட்டாரு, சொத்து பத்துக்கு ஆசைப்பட மாட்டாரு.
ஆமா, பணத்துக்கு ஆசைப்பட மாட்டாரு, சொத்து பத்தத்துக்கும் ஆசைப்பட மாட்டாரு.
முன்னால விட்டு அவரை எதுக்க முடியாது.
முன்னால என்னைக்கு எதிர்த்ததே கிடையாது, எதுக்கும் முடியாது, தான் உயிரே போப்பது.
அப்படி முன்னால எதிர்த்தா தான் உயிரை போகுது. இந்த கூட்டத்துல 2 பேரும் கால் பண்ணிடுவாங்க.
நம்ம 2 பேர்ல 10 பேர் தான் 10 பேரும் ஜாக்கின்னு நினைப்பாரு.
அவர் என்ன சொன்னார் தெரியுமா?
என்ன சொன்னாரு?
கட்டத்தர நண்பர்கள்லாம் 30 பேர்களோட,
கட்டத்திற நண்பர்கள் 30 பேர்களோட,
கட்டத்தர நண்பர்கள்லாம் 30 பேர்களோட,
கட்டத்திற நண்பர்கள் 30 பேர்களோட,
ஆட்டத்து மல்ல ஏற அவர் திருச்சி போன நேரம்,
டாட்டாசு மலை ஏற அவர் திருச்சி போகினார, டாட்டாசு மலை ஏற அவர் திருச்சி போகினார,
ஆட்டத்து மல்ல ஏற அவர் திருச்சி போன நேரம்,
டாட்டாசு மலை ஏற அவர் திருச்சி போகினார.
கவலமில்ல கட்ட தூர காவிரியில தான் குளிக்க,
கவலைப்பட்ட கட்டத்துற காவிரியில் தான் கொள்ளிக்கும்,
கவலமில்ல கட்ட தூர காவிரியில தான் குளிக்க,
கவலைப்பட்ட கட்டத்துற காவிரியில் தான் கொள்ளிக்கும்.
காலுகளை சுத்தம் செய்து தண்ணி கொள்ள இறங்க அவர் சுத்தி நின்ற பசங்க.
தண்ணிக்குள்ள இறங்க அவர் சுத்தி நீக்கும் பசங்க, தண்ணிக்குள்ள இறங்க அவர் சுத்தி நீக்கும் பசங்க.
மாவீர கட்டத்தர பண்ணி நெல்லை விட்டு சென்னைக்கு போறாரு.
மாவீர கட்டத்துற பாண்டியன் வந்து நெல்லையை விட்டு சென்னைக்கு போறாரு.
அத பாதி வேலைக்கு போயிட்டாரு.
பாதி வழிக்கு போயாச்சு, திருச்சி மாவட்டத்துக்கு போயாச்சு.
திருச்சி மாவட்டத்துக்கு போயிட்டாரு. திருச்சி மாவட்டத்துக்கு போகும்போது மாவீர கட்டத்தர போறேன் காவிரியை குளிக்காரு.
திருச்சி மாவட்டத்துக்கு போகும்போது மாவீர கட்டத்துற பாண்டியன் காவேரி ஆற்றுக்குள்ள இறங்குறாரு.
இறங்கி கால்களை சுத்தம் செய்து கடவுளை தானம் செய்யாது.
இறங்கி குளிச்சுட்டு, ஆமா குளிச்சுட்டு காலில் சுத்தம் செஞ்சுட்டு கடவுளையும் தியானம் பண்ணுதாரு.
ஆமா, அந்த நேரம் தான் என்ன சொன்னா தெரியுமா?
அந்த நேரம் என்ன சொன்னாரு?
7-8 வருஷமா டிரைவரா இருந்தாலும்
7 வருஷமா டிரைவரா இருந்தாருலாம், எங்க 2 பேருக்கும் தான் போட்டி போட்டி இருக்கணும், பொறாம இருக்க கூடாது.
எங்க ரெண்டு பேத்துக்கு தான் போட்டி போட்டி இருக்கணும், போறாம இருக்கக்கூடாது. அந்த நேரம் தான் பார்த்தாங்க மாவீரன் கட்டத்தர பண்ணி என்னை எது ரொம்ப கூலிப்படையை வச்சுக்கிட்டு
அந்த நேரம் தான் பார்த்தாங்க. ஆமையா,
அதாவது திருநெல்வேலி மாவட்டத்துல மாவீரன் கட்டத்தர பண்ணி இருக்க போய் தானே நம்ம நடக்க முடியலையே அப்படின்னு சொல்லி இந்த ஆட்டாக்கார ஒன்னா இருந்தாங்க பத்தீங்களா?
திருநெல்வேலி மாவட்டத்துல இருக்க போய்த்தானே நம்ம நடக்க முடியலையே அப்படின்னு சொல்லி, ஆமா ஆமா ஆமா,
கூலிக்கு பைசாக்கு ஆசைப்பட்டு கூட இருந்தே குழி பறிச்சுட்டாங்க.
ஆசைப்பட்டு கூட இருக்க குடி பறிச்சுட்டாங்க.
அவர் என்ன சொன்னார் தெரியுமா?
என்ன சொன்னாரு?
அதாவது கூட்டி கொடுத்தவன கூட மன்னிச்சிருவேன், காட்டி கொடுத்தவன மன்னிக்க மாட்டேன்.
அதாவது கூட்டி கொடுக்கணும் கூட மன்னிச்சிருவேன், காட்டி கொடுக்கணும் மன்னிக்க மாட்டேன்.
அவர் சொன்னாரு.
அவரு சொன்னாரு.
கூட இருந்துகிட்டே கொலை பண்ணக்கூடாது.
கூட இருந்துகிட்டே கொலை பண்ணிட்டாங்க.
இவங்க என்ன சொன்னாங்க தெரியுமா?
என்ன சொன்னாங்க?
மாவீரன் கட்டத்தர பண்ணி திருச்சிக்கு போயிட்டார்.
மாவீர கட்டத்துற பாண்டியன் திருச்சிக்கு போயிட்டாரு, இவருக்கு ஒரு பதிலடி கொடுக்கணும்.
இவருக்கு ஒரு பகல் அடி கொடுக்கணுமே. என்ன சொன்னா தெரியும்?
என்ன சொன்னாரு?
அந்த நேரம் பார்த்து அவர் அக்கா மவனை கடந்து சென்றார்.
அந்த நேரம் பார்த்து தானே அக்கா மவனை கடைத்து சென்றான்.
அந்த நேரம் பார்த்து அக்கா மவனை கடைத்து சென்றான்.
அந்த நேரம் பார்த்து தானே அக்கா மவனை கடைத்து சென்றான்.
காட்டில் வெட்டி எறிய நம்ம கட்டத்தோட சரி எறிய.
காட்டில் வெட்டி எறிய நம்ம கட்டத்தோட செதி எறிய. காட்டில் வெட்டி எறிய நம்ம கட்டத்தோட செதி எறிய.
காட்டில் வெட்டி எறிய நம்ம கட்டத்தோட சரி எறிய.
காட்டில் வெட்டி எறிய நம்ம கட்டத்தோட செதி எறிய.
மாவீர கட்டத்தர பாண்டியன் செய்தி போய்
வீர கட்டத்தோட பாண்டியன் வந்து காட்டுல வெட்டி எரிஞ்சிட்டானே நம்ம அக்கா மவனை.
காட்டுல வெட்டி எரிஞ்சிட்டானே அப்படின்னு சொல்லி ஆமா மாவீர கட்டத்தர பாண்டியன் காவேரியில குளிக்கும் போது,
ஆமா, காவேரி ஆத்துக்குள்ள இறங்கி குளிக்கும் போது
நான் வந்து.